சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. திருமழிசை ஆழ்வார் திருவடிகள் போற்றி போற்றி. பதிப்பகைஞர் காற்றாது பாய் திரை நீர்ப்பாழி மதித்து அடைந்த வாளரவம் தன்னை மதித்தவன் தன் வல் ஆகத்தேற்றிய மாமேனி மாயவனை அல்லாதொன்றேத்தாதென்னா. திருமழிசை ஆழ்வார் மகாவிஷ்ணுவையன்றி வேறொருவரையும் நான் பாடமாட்டேன் என்று இந்த அழகான திவ்ய பிரபந்தத்தை நம் முன்பு வைக்கின்றார். பதிப்பகைஞர்க்கு ஆற்றாது பாய் திரை நீர்ப்பாழி மதித்து அடைந்த வாளரவம் தன்னை. முன்பொரு காலத்திலே கருடனுக்கும் சுமுகன்கிற ஒரு பாம்புக்கும் தீராத பகை இருந்துட்டே இருக்கான். அதனாலே அலை கடலெல்லாம் திரிந்து அலைந்து பல இடங்கள்லையும் சுற்றி திரிந்த அந்த சுமுகன்கிற பாம்பு வைகுண்டத்தை நோக்கி வருகின்றது. அலைக்கடலை தன்னுடைய படுக்கையாக கொண்ட எம்பெருமான் வசிக்கக்கூடிய அந்த திருப்பாற்கடல் அதனையே புகலிடம் என்று நம்பி அங்கு வந்து அடைக்கலமாக எம்பெருமானை பற்றியது. ஸ்ரீமன் நாராயணா நீயே எனக்கு கதி என்று அந்த சுமுகன்கிற பாம்பு வந்த உடனே சுவாமி சொன்னார், என்ன சுமுகா, உனக்கு என்ன பிரச்சனையாச்சு, என்னாச்சு உனக்கு, ஏன் கவலைப்படுற? கருடன் வரான், என்னை கொல்றதுக்காக வரான், என்னுடைய எதிரியா இருக்கான், ஆனா அவன் உங்களுக்கு வாகனமா இருக்கான், உங்களை தான் நான் நம்பி வந்திருக்கேன் சுவாமி, எனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு அந்த பாம்பு கேட்க சுவாமி கருடா இங்க வான்னு கூப்பிட்டார். சுமுகனை எடுத்து கருடன் மேல விட்டார். இனிமே கருடா, நீ இந்த சுமுகனை உனக்கு ஆபரணமா போட்டுக்கோ, அவனை எந்த காரணம் கொண்டும் நீ அவனை துன்புறுத்தாதேன்னு சொல்லி அந்த வலிய திருமேனி கொண்ட கருடாழ்வாருடைய திருமேனியில் சுமுகனை ஏற்றி எம்பெருமான் விட்டார். அப்பேற்பட்ட எம்பெருமான் அழகான திருமேனியை உடைய ஸ்ரீமன் நாராயணன், அவனை தவிர நான் வேறு எவரையும் பாட மாட்டேன் என்று திருமழிசை ஆழ்வார் இந்த பாட்டுல சொல்றார். பதி பகைஞர்க்கு ஆற்றாது, பகைஞராகிய கருடர்களுக்கு பயந்து வந்த அந்த சுமுகன்கிற பாய் திரை நீர் பாழி மதித்தடைந்த வாழரவம், அந்த சுமுகன்கிற பாம்பு, வாழரவம்னா பாம்பு, எங்க வந்திருக்கானாம்? திரை பாயக்கூடிய அழகான அலைகள் பாயக்கூடிய கடல் திருப்பாற்கடல், அங்கு வசிக்கக்கூடிய எம்பெருமானை நாடி வந்தவுடனே தன்னை மதித்து அந்த பாம்பை மதிச்சு அவன் தன் வல் ஆகத்தேற்றிய மாமேனி மாயவனை. அந்த பாம்பை எங்க ஏத்தினானாம்? பகை பகைன்னு பயந்த அந்த கருடன் மேனிலேயே இந்த பாம்பை ஏத்தி விட்டு அந்த பாம்புக்கு அடைக்கலம் கொடுத்தார். தன்னை நாடி வந்தவர் யாராயினும் அவரை மதித்தவருக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடியவன் ஸ்ரீமன் நாராயணன். அதனால் அவனையே நான் பாடுவேன். மாயவன், மேனி மாயவன், மாமேனி மாயவன், அவனை அல்லாது மாயவனை அல்லாது ஒன்று ஏத்தாது என்ன என்ன வேறொருவரை பாடாதுன்னு சொல்லி அந்த ரொம்ப ஆச்சரியமான ஏகாகிர சித்தத்தோடு ஸ்ரீ திருமழிசை ஆழ்வார் இந்த பாசுரத்தை பாடுகின்றார். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
தைம்மகத்தில் வரும் மழிசைப்பரனே மற்றைச் சமயங்கள் பல தெளிந்து மாயோ நல்லால் தெய்வம் மற்றில்லை என உரைத்த வேதச் செழும்பொருள் நான்முகன் தொண்ணூற்றாறு பாட்டும்.
மெய்மிகுத்த திருச்சந்த விருத்தப் பாடல் விளங்கிய நூற்றிருபதும் தப்பாமல் மெய்யே வையகத்து மறவாமல் உரைத்து வாழும் வகை அடியேனுக்கருள் செய் மகிழ்ந்து நீயே.